இலங்கையை ஆசியாவின் ஆச்சரிய நாடாக மாற்றுவதற்கு தகவல் ஊடகத்துறை அமைச்சு ஊழியர்களின் பங்களிப்பு மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்றது என அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல தெரிவித்தார். புது வருடத்தில் புதிதாக பணிகளை ஆரம்பிக்கும் முகமாக தகவல் ஊடகத்துறை அமைச்சின் சுற்றாடலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விசேட வைபவத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறினார். இங்கு கருத்து தெரிவித்த அமைச்சர், 2.5 வருட காலத்துக்கு முன்னர் எதிர்காலம் பற்றிய நம்பிக்கை இழந்தவர்களாக இலங்கை மக்கள் காணப்பட்டனர். வங்குரோத்து அடைந்த ஒரு நாடாக உலகம் இலங்கையை பார்த்தது. எனினும் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அந்த நிலையை மாற்றியமைத்தார். நாட்டு மக்களின் ஆசீர்வாதமே அவருக்கு இந்த வெற்றியை வழங்கியது. கடந்த 30 வருடங்களில் நாம் இழந்தவை அதிகம். விலை மதிக்க முடியாத உயிர்களையும் சொத்துக்களையும் இழந்தோம் என்று இலங்கையை ஆசியாவின் ஆச்சரிய நாடாக மாற்றுவதற்கு அனைவரும் ஆவல் கொண்டுள்ளோம். அதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபட்டு கடுமையாக உழைக்க வேண்டும். முக்கியமாக தகவல் ஊடகத்துறை அமைச்சு ஊழியர்களின் பங்களிப்பு முக்கியமானதாகும். எமது நாடு சுதந்திரம் அடைந்த பின்னர் உருவாக்கப்பட்ட இன ரீதியான பிரச்சினைகள் இன்னும் 100% தீரவில்லை. பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டுமென்றால் எமது சிந்தனைகளில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்றும் அமைச்சர் கூறினார்.